இப்போதைக்கு அதிமுக நேரடியாக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. எப்போதைக்கு நேர் மறைமுகமாவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. அவர்களே பேசியது இருக்கு. ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்டப்போ ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரலை, கூட்டணி வச்சும் கூட வரலை. பெருமையா சொன்னாங்க, உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவியின் காசை வெளியிட வரவில்லை, ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க? உண்மையிலே கூட்டணி யார்? ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்து அப்படிலாம் வந்தது அப்படிலாம் வந்தது யார்? மூணு முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிர்ந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ed வரும்போது ஓடி வாரேன் modi ன்னு போய் நின்னது யார்? சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க, ரெண்டு கட்சியும் நடிக்கும். நான் சொல்றேங்க, பிரபாகரன் மகன் சொல்றேங்க, நான் சொல்றேன், என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்றை சுவாசிக்கிற மகன் சொல்றேன், நான் இருக்கிற வரை bjp வளராது, வெல்லாது. வேற ஏதாவது யார்ட்டையாவது சொல்ல சொல்லுங்க. அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொன்னோம்ல, என் கோட் bjp காங்கிரசின் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி? எங்க பொருந்தது சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி? என் மொழிக்கு பேசுமா, என் இனத்துக்கு பேசுமா, என் கலைக்கு பேசுமா, என் பண்பாட்டுக்கு பேசுமா, என் வாழ்க்கை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு கட்சி எதுக்கு தம்பி? அப்ப திமுக என்ன சொல்லியிருக்கணும்? அதிகாரத்தில் இருக்க என்ன சொல்லணும்? பாரதிய ஜனதாவின் தேவை இங்க ஏற்படாது. ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இருக்கிற வரை bjp வராதுன்னு தானே சொல்லணும். தம்பி, ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க? வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க? திருட வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க. திருட வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல. நீ விரட்டி பிடிக்கிறோம்னு கூட சொல்லல. வந்துருவான், கதவை பூட்டிக்க, சன்னலை பூட்டிக்க, நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க, வந்துருவான் திருட வந்துருவான். அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்ச்மேனா? இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வரமாட்டான்டா, நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வந்துரும் bjp வந்துரும், bjp வந்துரும், bjp வந்துரும். என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா இப்படி? அதுல இன்னொரு குடும்பம் வாங்கி தெரியுமில, seeman உக்கு போட்டா bjp வந்துரும். டேய், என் வீட்டுல சுவிட்சை போட்டா என் வீட்டுல தான்டா லைட் எரியும், பைத்தியக்காரப்பட. பி எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன், bjp வரும். B J P B team, B J P B team, B J P B team. நான் பி டீம்னா ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, ஏடிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது யாரு? அதான் dmk. நாம பி டீம்னா ஏ டீம் யாருப்ப? bjp இருக்கு, அதுக்கு நாங்க பி டீம். அப்ப ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் யாரு? அதான் dmk. இல்லந்தேடி கல்வி எதுல இருக்கு? புதிய கல்விக் கொள்கையில இருக்கா? வேற எதுல இருக்கு சொல்லுங்க? இல்லந்தேடி கல்வி எதுல இருக்கு?
வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள். எதுக்கு போராட? வீடு தேடி அரசு போய் தட்டும். உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பார்த்திருக்கீங்களா? மூணு ஆட்சி பணி, மூணு கலெக்டர், அஞ்சு கலெக்டர்ஸ் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்த. உங்க ஓடிபியை கொடுங்க, ஆயிரம் ரூபாய் போட்டு விடுறோம். நாலரை வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து முறையா சேருதானுங்க. இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரே பிரச்சனை நீங்க தாங்க, நீங்க போயிருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டுக்கு. கொடுமை.
மதுரை உயர்நீதிமன்றம் கூட தடை வச்சிருக்காரு, ஓடிபி வாங்குறதுக்கு இப்போ தடை.
அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல, அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு? நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியிருக்கு. இதை மற்ற கட்சிகள் கேட்கணும்ல, உங்களை போல ஊடகவியலாளர்கள் வந்து ஏ என்னையா வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்கணும்ல. ஒரு அரசு தன் அதிகாரத்தை, அரசின் பணத்தை செலவழிக்குது. அவங்க அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல செல, எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசுல செலவச்சுக்கணும்.
சார், நாமக்கல்ல கிட்னி திருட்டு அதிகமாக நடைபெறுதுன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு போகாத வரை இருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
திருவள்ளூர் சிறுமி வன்கொடுமை இதில் இன்ன வரைக்கும் குற்றவாளியை பிடிக்க முடியல போலீஸ்.
நான் என்ன சொல்லியால, நீங்க வந்து சிக்கனா சீமான்னு மொத்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, யார்கிட்ட காவல்துறை இருக்கு, யார்கிட்ட அதிகாரம் இருக்கு கேட்கணும். ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்ப அதிகரிப்படுதுன்னா இந்த சமூகம் குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறது பொருள் நம்ம புரிஞ்சுக்கணும். தம்பி, மருத்துவ படிப்புக்கு மரியாதை இருக்கு அப்படின்னா அங்க நோயாளிகள் அதிகம், காவல்துறை, வழக்கறிஞர்கள், நீதிமன்றத்தில் கூட்டம் அதிகமா இருக்கு, சிறையில கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற சமூகமா வளருதுன்னு அர்த்தம். எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள், உழவர் குடிகள், நெசவு குடிகள், ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம் தான் வாழும் வளரும் அறிவார்ந்த சமூகமா. உழவன் உயிர் கொடுக்கிறான், உயிர் உணவை கொடுக்கிறான். நெசவாளன் மானத்தை மறைக்கிற உடையை கொடுக்குறான், உணவை கொடுக்குறான், ஒருத்தன் உடையை கொடுக்குறான். இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது. இது ரெண்டையும் செய்யறவன் தொழிலாளி அல்ல, தெய்வம். அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், அவன் தெய்வம். இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த நாடா மாறும். மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை, மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம், ஆட்சி முறை. அப்ப என்ன செய்யணும்? எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும். நீங்க நாடையே ஒரு போதை கூடாரமா கூடாரமா மாத்திட்டு தெருவுக்கு தெருவு டாஸ்மாக்கை திறந்து வச்சு கோயில்கள், வழிபாட்டு தலங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் கஞ்சா சாக்லேட் விற்கிதா இல்லையா பள்ளிக்கூடத்துல? இல்ல. அப்புறம் எல்லா இடத்துலையும் நிறைந்த போதையில வச்சுக்கிட்டு பத்து வயசு பிள்ளைய கெடுத்து விட்டான், ஐம்பது வயசு கிழவியை கெடுத்து விட்டான், இங்க கொன்னு விட்டான், இங்க குத்தி விட்டான்னா அப்புறம் நடக்காம என்ன பண்ணும்?
ஆட்சி அப்படி இருக்குது. ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை, அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் தான்ங்கிறான். இப்ப யார் குற்றவாளி? நீங்களும் நானும் தான் குற்றவாளி. நடவடிக்கை எடுக்கலையேன்னு கேட்கறீங்கல்ல, அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க? நந்த அரசு நடவடிக்கை எடுக்கலையே அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க. இப்ப கிட்னி திருடுறாருன்றப்பல, கிட்னியை மட்டுமா திருடுறான்? சரி, அது மட்டுமா திருடப்படுது? மனிதனின் கிட்னிக்கு இவ்வளவு பதறிய பூமி தாயின் ஈதான் இதய கொலை ஈரல் சிறுநீரகத்தை அறுத்துட்டு போறான், அதை என்ன பண்றது? அதை என்ன பண்றது?
இன்னைக்கு உங்களோட பதில் வந்து திமுக மாற்று அதிமுக இல்ல, அதிமுக மாற்று திமுக இல்ல, கூட்டணி விவகாரத்துல. அப்போ வரும் சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கலாமா?
அது ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அவதான் ஐயா சொல்றாருல, இன்னும் எட்டு மாசம் இருக்குன்ட்டு. இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு.
சார், தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது.
இல்லை, உங்க
எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி தெரியுங்க. பதினெண்டு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன், பதினஞ்சு ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? எட்டு மாதத்துல நிலைப்பாடு மாறும்
சார், நீங்க தொடர்ந்து எல்லாம் தனித்து தான் போட்டிடுறீங்க. இந்த தேர்தலை வந்து கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி இருக்கு.
போட்டி விடுற மாதிரி சொன்னா இப்ப
இல்ல, அந்த
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
இல்லை, வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
ஆ? நான் தமிழர் கட்சியில மாற்றம் இல்லை.
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அத கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் முடிவு கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான் கொண்டு
சார் வேற சார் வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அதான்
அப்படி
tamilnadu ல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். எட்டு மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப இப்ப அவசரப்பட ஆட்சியில சரி, ஆமா,
கூட்டணி ஆட்சி தமிழகத்தில்
கூட்டணி குறித்தான். எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு பத்து எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா, நீங்க அப்படியே உங்க உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தா கடிக்குது, பின்னாடி போனா உதையுது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி கூட்டணி கூட்டணி.
அது பதிவாயிடுச்சு சார்.
உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு.